மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, அப்படி கூட விளக்கியும் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி டிசம்பர் ஒன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. தற்பொழுது சுமத்ரா தீவு அருகே தெற்கு அந்தமானில் உருவான காற்று சுழற்சி தற்பொழுது பல கிலோமீட்டரு கடந்து இரண்டு நாட்களாக கடலில் பயணித்து தற்பொழுது இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்துவிட்டது. தற்பொழுது இலங்கைக்கு மிக அருகே காற்று சுழற்சி நிலை கொண்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சி இன்று முதல் என்ன பண்ண போகுதுன்னு கேட்டிங்கன்னா மழை பொழிவை அதிகரிக்க போகிறது. எந்தெந்த மாவட்டங்களை மழை பெய்ய போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்று மதியம், மாலை, இரவு முதல் டெல்டா மாவட்டங்களில் மழை தீவிரமடைய வாய்ப்பு இருக்கிறது. புதுச்சேரி கடலோர பகுதி, கடலூர், சிதம்பரம், மயிலாடுதுறை டெல்டா மாவட்டங்கள் கடலோர பகுதி, குறிப்பாக வேதாரண்யம், நாகப்பட்டினம், திருத்துறைப்பூண்டி, அதிராமப்பட்டினம், தெற்கு டெல்டா, வடக்கு டெல்டா, ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் டெல்டா மாவட்டம் கடலோரத்தில் கண்டிப்பாக கன மற்றும் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்கிறது. டெல்டா மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. டெல்டா மாவட்ட பொதுமக்களும் டெல்டா மாவட்ட விவசாயிகளும் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மழைப்பொழிவு அப்படிங்கிறது படிப்படியாக படிப்படியாக மதியம் முதல் பதிவாக தொடங்கும். கவனமாக இருங்க. அதே போல் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் வட மாவட்டங்களுக்கு மழை வந்து பெருசாக இருக்காது. ஏன்னா வட மாவட்டங்களுக்கு தற்பொழுது குளிரடை காற்று மிக அதிகமாக, குளிர்காற்று பனிப்பொழிவு மிக அதிகமாக இருக்கிறது. இதனால் சில இடங்களில் மட்டுமே மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. சில மணி நேரங்கள் மட்டுமே மழை கொடுக்கலாம். அதாவது புதுச்சேரிக்கு வடக்கே திருவண்ணாமலை, சென்னை, சென்னை மாநகர பகுதி, சென்னை புறநகர பகுதி, அதே போல் வேளச்சேரி, புதுச்சேரிக்கு வடக்கே மழை குறை மழை குறைவாக தான் இருக்கும். புதுச்சேரிக்கு தெற்கே தான் மழை அதிகமாக இருக்கும். புதுச்சேரிக்கு வடக்கே பழவேற்காடு, பொன்னேரி, சென்னை வட மாவட்டங்கள் மற்றும் வட கடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு அப்படிங்கிறது குளிர்காற்று காரணமாக மிக மிக குறைவாக பதிவாகும். இருந்தாலும் மழை இருக்கும், மழைக்கு வாய்ப்பு இருக்குது. மழை வந்து குறைவாகவே பதிவாகும். அதே போல் சேலம், சேலத்துக்கு மேற்கே மழை இருக்காது. திருச்சிக்கு கிழக்கே மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் கிழக்கே மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டம் தென்கடலோர மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை வாய்ப்பு இருக்கிறது. ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டம் தென்கடலோர மாவட்டங்கள் முழுவதும் கண்டிப்பாக இந்த காற்று சுழற்சியால் கனமழை கண்டிப்பாக பதிவாகும். தென் கடலோரத்தில் கண்டிப்பாக கனமழையும் மிக கனமழையும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் பிற உள் மாவட்டங்கள் வேலூர், சேலம், ராணிப்பேட்டை, திருச்சிராப்பள்ளிக்கு மேற்கே கரூர், நாமக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குளிர்காற்று அப்படிங்கிறது வலுவாக வீசும். இதனால் குளிர்காற்று வந்தாலே மழை இருக்காது. மழை வந்து லேசான மிதமான மழையாக மட்டுமே மேற்கு மாவட்டங்களில் பதிவாகலாம். இருந்தாலும் அங்கே மதியம் அடிக்கக்கூடிய வெயில், மதியம் உயரக்கூடிய வெப்பத்தை பொறுத்து மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. சேலம், வேலூர், கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் இந்த பிற உள் மாவட்டங்களுக்கு சில இடங்களில் மட்டுமே கனமழை பதிவாகும். ஆனால் பரவலான மழை அப்படிங்கிறது கடலோரம், டெல்டா மாவட்டம் கடலோர பகுதினா திருவாரூர், தஞ்சாவூர், புதுச்சேரி, கடலோ கட கடலூர், புதுச்சேரி, நாகப்பட்டினம், கண்டிப்பாக நாகப்பட்டினம், வேதாரண்யம், வேளாங்கண்ணி கண்டிப்பாக கனமழை பல மணி நேரங்கள் நீடிக்க போது பல மணி நேரங்கள் விட்டு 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 பதிவாகும். மதுரை மற்றும் திருநெல்வேலி மாவட்டம், மதுரைக்கு கிழக்கேயும் மழை இருக்கும், மதுரைக்கு மேற்கேயும் சில இடங்களில் மழை மழை பதிவாகும். தென் கடலோர மாவட்டம், மேற்கு உள் மாவட்டம் மற்றும் இந்த டெல்டா கடலோர பகுதிகளுக்கு கண்டிப்பாக மழை பதிவாக போகுது இந்த காற்று சுழற்சியால். அதாவதுங்க கண்டிப்பாக இந்த காற்று சுழற்சி காரணமாக இன்று முதல் மழைப்பொழிவுகள் படிப்படியாக தீவிரமாக போகுது. எந்த நேரத்திலும் மழை பெய்யலாம். சென்னைக்கெல்லாம் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அதுக்காக மழை பெய்யாதுன்னு சொல்லலை, மழை பெய்யும், சரிங்களா. குளிர்காற்று திடீரென்று திசை மாறலாம். தடம் மாறும்போது கிழக்கு திசை காற்று நுழைந்து மழை கொடுக்கலாம். இருந்தாலும் இப்போ காற்று சுழற்சி காரணமாக மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக உறுதியாக கடலோரத்தில் மழை பெய்வது உறுதி. டெல்டா கடலோர பகுதி மற்றும் தென் கடலோர மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை உறுதி. பிற உள் மாவட்டங்கள் தான் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஏன்னா களிர் கடும் குளிர், கடுமையான மைனஸு ஊட்டி, கொடைக்கானல் இந்த பக்கமே கடுமையான பனிப்பொழிவாக இருக்குது. இருந்தாலும் மழை வந்து வரலாம். லேசான மிதமான மழையாக சில நேரங்களில் கனமழை வரைக்கும் படபடன்னு வந்துட்டு போகும், சரிங்களா. மேற்கு மாவட்டங்களுக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். ஏன்னா இந்த கிழக்கு திசை காற்று வந்து உள்ளே போகணும், உள்ள வரைக்கும் முன்னேறினா தான் உள் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும். நன்றி, வணக்கம். அடுத்தது அறிக்கை இது போல துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனல் பக்கத்தை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நன்றி.